J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவல் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பேசி எடுத்துக்கிட்டது வந்து சப்க்யூட்டேனியஸ் ஃபேட்டை பற்றி. அதாவது ஸ்கின்னு, ஸ்கின்னுக்கு கீழே சப்க்யூட்டேனியஸ் டிஷ்யூ, அதுக்கு கீழே வந்து ஃபேஷியா, டீப் ஃபேஷியான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி தான் வந்து அமைப்பு இருக்கும். அந்த சப்க்யூட்டேனியஸ் ஃபேட் வந்து ஸ்கின்னுக்கும் ஃபேஷியாவுக்கும் இடையில இருக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து நிறைய இது மாறுபடலாம். முதல்ல வந்து அதில் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். அதில் மெயினாக இருக்கிறது வந்து twenty to thirty percent of water, அதுக்கப்புறம் triglyceride of palmitic, stearic and oleic acid, அந்த மூணு இதுவும் சேர்ந்த ஒரு ட்ரைகிளிசரைடு ஃபேட்டு தான் இருக்கும். அடுத்து வந்து கொலஸ்ட்ரால் வந்து ரொம்பவே குறையா இருக்குங்க. லெஸ் தென் டுவெண்ட்டி தான் வந்து கொலஸ்ட்ரால் வந்து இருக்கும். மெயினாக வந்து ட்ரைகிளிசரைடு தான் வந்து நிறையா இருக்கும். ப்ளஸ் வாட்டர் அந்த மாதிரிலாம் இருக்கும். இதோட மெயினான வேலை என்னன்னா, இது வந்து give protection to the deep structure. Heat வந்து வெளியில் வந்து பரவாம நம்ம உடம்போட மெயினாக வந்து பாடி டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து சப்கியூட்டேனியஸ் ஃபேட் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது வெளியில் வந்து நம்ம உடம்போட ஹீட் வெளியே வராமல், இல்லைன்னா வெளியில் இருக்க டெம்பரேச்சர் வந்து நம்ம உடம்பு வந்து பாதிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் தர்ற மாதிரி இருக்கும் அந்த லேயர், சப்கியூட்டேனியஸ் லேயர். இது வந்து தாயோட கருவிலே வந்து பதினாலாவது வாரத்திலே வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபார்ம் ஆகி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா டெவலப் ஆகி அடல்ட் வர வரலும் நல்லா இதாகும். இதில் வந்து நிறைய கண்டிஷன்ஸ் வரலாங்க. panniculitis சொல்லுவோம். அதாவது infection of the subcutaneous fat வந்து panniculitis. அது வந்து பிரைமரியாக இருக்கலாம், செகண்டரியாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து டிஸ்ட்ரஃபி ஆகலாம், ஹைப்பர்ட்ரஃபி ஆகலாம். அப்படி இல்லாமல் வந்து அந்த ஃபேட் கண்டென்ட் வந்து அப்நார்மலாக இருக்கலாம். அந்த மாதிரி எத்தனையோ வகை வியாதிகள் வந்து இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டாக வந்து இன்ஃபெக்ஷனை பற்றி பார்க்கலாம். இன்ஃபெக்ஷன் வந்து நம்மளுடைய இது வந்து மெயினாக பிளட் ஸ்ட்ரீம் வந்து வரலாம், இல்லைன்னா வெளியில் இருக்கிறதே வந்து டெப்த்துக்கு வந்து காயம் பட்டதுன்னா சப்கியூட்டேனியஸ் ஃபேட் வரல ஏதாச்சுன்னா அந்த panniculitis வந்து இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து டெம்பரரியாக வந்து செகண்டரியில் வந்து ஃபிசிக்கல் சேஞ்சஸ், கிளைமேட் மாறினா வருங்க. கோல்டுக்கு, எக்ஸ்ட்ரீம் கோல்டுக்கு எக்ஸ்போஸ் ஆக தான் வரும். ப்ரெஷருக்கு வரும். சிலரை நல்லா அழுத்தி பிடிச்சிட்டிங்கனாலே வந்து இதாகும். இல்லைன்னா தடிமனான கட்டையில் வந்து ஏதாவது அடித்தா, ரொம்ப வேகமாக ஃபோர்ஸோடு போய் எதுலையாவது இந்த பாறை அந்த மாதிரி இதில் வந்து கல்லுலலாம் மோதுனாங்கன்னா, டம்முன்னு போய் விழுந்தாங்கன்னா, அந்த விழும்பொழுது அந்த ஃபோர்ஸ்னால வந்து அந்த ஃபேட் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும். அந்த ஃபேட் டிஷ்யூலாம் வந்து பாதிக்கப்படும். ஒரு இண்டுரேஷன் சொல்லுவோம் இல்லையா, ரத்தக்கட்டுன்னு சிலர்லாம் சொல்லுவாங்க, வீக்கம் வருதுன்னுலாம் சொல்லுவாங்க, வீக்க காயம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் வரும். அடுத்து வந்து நல்லா அழுத்தி பிடிக்கிறதுனால, ரொம்ப வேகமாக ரொம்ப அழுத்தி பிடிச்சா அந்த மாதிரி இது பண்ணால் கூட சப்கியூட்டேனியஸ் ஃபேட் வந்து பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. மெயினாக எக்ஸ்ட்ரீம் கோல்டு போனாலும் வருங்க. எக்ஸ்ட்ரீம் கோல்டு, எக்ஸ்ட்ரீம் ஹீட் இருந்தாலும் அந்த மாதிரிலாம் எதானாலும் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அது வந்ததுன்னா என்ன பண்ணணும்னா, மெயினாக வந்து வீக்கம் மாதிரி, வீக்க காயம் மாதிரி தான் வரும். மெயினாக ஒரு இண்டுரேஷன் சொல்லலாம். அது ஃபீல் பண்ணிங்கன்னா நல்லா தெரியுங்க. ஆக்சுவலாக வந்து சாஃப்டாக இருக்கும் நம்மளோட ஸ்கின். இதெல்லாம் தொட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து இது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து வே வேரி ஆகும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து. நம்ம பாடியில் வந்து ரெண்டே ரெண்டு இடத்துல தாங்க ஃபேட் டிஷ்யூ வந்து இருக்காது. ஒன்று வந்து கண் இமை. இந்த கண் இமையில ஐ லிட்னு சொல்கிறோம் இல்லையா, கண் இமையில வந்து ஃபேட்டு கம்ப்ளீட்டாக ஃபேட் டிஷ்யூவே கிடையாதுங்க. மற்ற இடங்கள் எல்லா இதுலையுமே சப்க்யூட்டேனியஸ் ஃபேட் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. ஃபேஷியாக்கு மேலே வந்து சப்க்யூட்டேனியஸ் ஃபேட் இருக்கும். ஃபேட் செல் வந்து ஒரு சிக்னட் ரிங் ஷே ஷேப் மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஃபேட்டு குளோபியூல் எல்லாமே இதாகி அது வந்து நியூக்ளியஸ் வந்து ஒரு ஓரத்துக்கு அனுப்புனதுனால வந்து சிக்னட் ரிங்னு சொல்லுவாங்க. இந்த கையில் விரல் மோதிரம் போட்டால் எப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிக்கு வந்து ஒரு அப்பியரன்ஸ் வந்து இருக்க மாதிரி இருக்கும். இல்லை panniculitis ஆச்சுன்னா அந்த இண்டுரேஷன் தாங்க மெயினாக தெரியும். அதாவது எப்படின்னா வீக்கம் மாதிரி ஒரு அதை ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் டு டச் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சாதாரண கையெல்லாம் தொட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இல்லையா, அந்த சாஃப்ட்னஸ் வந்து போயிடும். அடுத்து வந்து ஒரு இண்டுரேஷன் மாதிரி இருக்க மாதிரி இருக்கும், வீக்க காயன்ற மாதிரி அந்த மாதிரி இண்டுரேஷன் இருக்கும். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் பெயின் இருக்கலாம். பெயின் வந்து ரொம்ப லேட்டராக தாங்க வரும். மெயினாக நமக்கு தெரியறது ஒரு வீக்க காயம், ஒரு இண்டுரேஷன் மாதிரி. என்ன கை ஒரு மாதிரி வீங்கி போயிருக்க மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி அமுக்குனா வந்து அமுங்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இது ஹார்டாக இருக்குது, ஹார்ட் டு டச் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து தானாக சில நேரங்களில் வந்து சரியாயிடுங்க. இந்த ரத்தக்கட்டெலாம் தானாக அப்சர்வ் ஆகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி ஃபோர் டு சிக்ஸ் வீக்ஸில் வந்து தானாகவே சரியானாலும் ஆகும். அப்படி இல்லாமல் இது வந்து ப்ரொக்ரெசிவாகவும் சில நேரங்களில் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே அதிகமாகிட்டே போகும். அந்த ஏரியா அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதுங்களை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்து தான் ஆகணும். இது வந்து நிறைய கண்டிஷன் வந்து சில நேரங்களில் நல்லாகும், சில நேரங்களில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து இருக்காது. அதனால் வந்து இது வராமல் பார்த்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப இது. குழந்தைங்களுக்கு வந்து சில நேரங்களில் வந்து ப்ரீமெச்சூராக பிறக்குது பார்த்தீங்களா பேபி, அந்த குறை மாத குழந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, குறை மாசத்துல பிறக்கிற குழந்தைங்களுக்கு இந்த கண்டிஷன்லாம் வந்து ரொம்பவே வருங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து அதோட இது வந்து கரெக்டாக இருக்காதனால ஸ்க்ளீரெடிமா நியோனேட்டரம் அப்படிம்போம். ஸ்க்ளீரெடிமா ஸ்க்ளீரெடிமா நியோனேட்டரம்னு சொல்லுவோம். இது வந்து கண்டிப்பாக வந்து குழந்தைய வந்து ப்ரிமேச்சூராக இருக்கிறதுனால அதோட ஃபேட் வந்து நல்லா ஃபார்ம் ஆகிருக்காது. அதனாலேயே வந்து அதுங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இது வந்து ஒரு ப்ரிஸ்கிரைப்டு கொஞ்சம் ஏரியாவில் மட்டும் இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது. அப்படி இல்லாமல் ரொம்ப கண்டிஷன் ரொம்ப தூரத்துக்கு நிறைய இன்வால்வ் ஆகி கை, கால், பட்டெக்ஸு அந்த மாதிரிலாம் மெயினாக வந்து பட்டெக்ஸில் வந்து இன்வால்வ் ஆகுங்க. அந்த மாதிரிலாம் இன்வால்வ் ஆகி சர்ஃபேஸ் ஏரியா வந்து நிறைய இன்வால்வ் ஆகிடுன்னு வச்சுக்கலேன், இது வந்து அந்த ஹீட் ரெகுலேஷன் வந்து ரொம்ப கஷ்டப்படும் குழந்தைங்களுக்கு. அதனால வந்து இது வந்து வெரி கிரேவ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது குழந்தையோட உயிருக்கே வந்து ஆபத்து ஏற்படலாம். அதனால வந்து அதை நம்ம கவனமாக இது பண்ணணும். நல்ல ஒரு ரேப் பண்ணி வச்சுருக்கணும். குழந்தை வந்து வெளியில் வந்து டெம்பரேச்சருக்கு வந்து எக்ஸ்போஸே ஆகக்கூடாது. கொஞ்சம் சாதாரண கண்டிஷனாக இருந்ததுன்னா ஒரு லோக்கலைஸ் ஏரியா மட்டும் வச்சுக்கோங்களேன், இந்த இந்த முதுகில் மட்டும் இருக்கிற மாதிரி, இல்லைன்னா வந்து பட்டெக்ஸில் ஒரு ஏரியாவில் மட்டும், இல்லைன்னா காலில் வந்து கெண்டை சதை பக்கத்தில் ஒரு ஒரு இடத்துல மட்டும், அந்த மாதிரிலாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப்டாக ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, மூணு வாரத்தில் ஆட்டோமேட்டிக்காக அதுவே சரியாயிட்டு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் ஆகி அப்படியே கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபேட் கண்டென்ட்டில் வந்து ஏதாவது வித்தியாசம் இருந்ததுன்னா, இது நார்மலாக இருக்க வேண்டிய ஃபேட்டி ஆசிடை தவிர வேறு ஏதாவது மாறுபட்டு இருந்ததுன்னா, அந்த மாதிரிலாம் இருந்ததுனால கூட இந்த மாதிரிலாம் வர வாய்ப்பு இருக்குது. மெயினாக வந்து குழந்தைகள் பாதிக்கப்பட்டால் கொஞ்சம் இந்த நோய் வந்து குழந்தைகளை வந்து கொஞ்சம் அதிகமாக தாக்குங்க. அதாவது பெர்த் ட்ரோமா இல்லை, குழந்தை பிறக்கும்போது அஸ்பிக்ஸியா வரல, பெர்த் அஸ்பிக்ஸியான்னு சொல்லி குழந்தை பிறந்த உடனே அழாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி குழந்தை, குறை மாசமாக பிறக்கிற குழந்தை, அடுத்து குழந்தை பிறக்கும்போதே ஏதாவது ட்ரோமா ஆனதுன்னா, பிறந்த உடனே ஏதாவது ட்ரோமா ஆனதுன்னா, இந்த மாதிரிலாம் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இது வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. சில லிமிட்டட் ஏரியா இருந்ததுன்னா ஒரு மூணு வாரத்துலேருந்து ஆறு வாரம் மேக்ஸிமம் அதுக்குள்ளே தானாகவே ரெக்கவரி ஆகி சரியாயிடும். அப்படி இல்லாமல் ரொம்ப எக்ஸ்டென்சிவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தையோட உயிருக்கே வந்து ஆபத்து ஏற்பட வந்து வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் வந்து நம்ம ரொம்ப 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 கேர் எடுக்கணும். அடுத்து வந்து லைப்போ டிஸ்ட்ரஃபின்னு சொல்லுவோம். இப்போ வந்து ஃபேட் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகி தடிமன் ஆகுறது, அது ஒரு டைப்பு. தேஞ்சு போகிறதுன்னு சொல்லுவாங்க, லைப்போ டிஸ்ட்ரஃபி. அந்த ஃபேட்டே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே தேய்மானன்ட்டு ஃபேட்டே இல்லாமல் கூட இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சில ஒல்லியாக இருக்கவங்களெல்லாம் சிலர்லாம் சொல்லுவாங்க, என்ன வெறும் எலும்பும் தோல் மட்டும் இருக்க, எலும்பு தோல் போர்த்தி உடம்புன்னு சொல்கிற மாதிரி வெறும் எலும்பு எலும்பு மேலே தோலை மட்டும் போத்துன மாதிரி, கொஞ்சம் கூட சப்கியூட்டேனியஸ் டிஷ்யூஸ் அதை பற்றே இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் மெயினாக வந்து குளிர் தாங்கிறது வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. அதே மாதிரி அவங்கள பாடி டெம்பரேச்சர் ரெகுலேஷனும் கொஞ்சம் குறையா இருக்கும். அடிக்கடி அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபீவரிஷாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்க மாதிரி இருக்கும்.
நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைவாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபேட் வந்து கண்டிப்பாக வேணும். ஆனால் அதே சமயம் ஒபிசிட்டிக்கு இருக்க மாதிரி ஹைப்பர்ட்ரோஃபி மாதிரி நிறையா ஃபேட்டும் கிடையாது, நிறையா ஃபேட்டும் தேவையில்லை. ஃபேட் வந்து இருக்கணும், ஆனால் கரெக்டான அளவு தான் இருக்கணும். மெயினாக வந்து ஃபேட்டு டிஸ்ட்ரிபியூஷன் வந்து டிபெண்டிங் அப்பான் the வயசுக்கு தக்கன மாறும், செக்ஸுக்கு தக்கன மாறும். மேலுக்குலாம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், தொப்பையில தான் நிறையா இருக்க மாதிரி இருக்கும். லேடிஸ்க்குலாம் வந்து பட்டக்ஸில் கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரி இருக்கும். ஆன்டி அப்டோமினல்லையும் கொஞ்சம் கை காலெல்லாம் கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்கும். ஒபிசிட்டி இது வந்து ஹார்மோனும் சில நேரம் ப்ளே பண்ணுங்க. மெயினாக வந்து ஹைப்போதைராய்டு பிட்யூட்ரி வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்ததுன்னா இந்த ஃபேட்டு டெபாசிஷன் வந்து ரொம்ப இதாகும். ஏசிடிஹெச் மெயினாக ஏசிடிஹெச் அட்ரினோகார்டிக்கல் ஹார்மோன் இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சம் மாறுபாடு வந்ததுன்னா ஒன்றும் குறையா இருந்தாலும் ஃபேட்டு டெபாசிட் ஆகும், கூட இருந்தால் அப்படி ஃபேட் வந்து தேஞ்சிட்டே போன மாதிரி போகும். ஸோ அந்த மாதிரி வந்து ஹார்மோன் ப்ராப்ளம் இருந்ததுனாலும் அதனால் கூட இந்த மாதிரி ஃபேட் வந்து கொஞ்சம் ரொம்ப குறையும். சிலருக்கு வந்து கூடும், ஒபிசிட்டி வரும். தைராய்டுலாம் வந்து குறையா இருந்ததுன்னா இங்கே ஃபேட் வந்து கூடும், தைராய்டு வந்து குறையா இருந்ததுன்னா ஃபேட் வந்து குறையும், ஆல்டர்னேட்டிவ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஹார்மோன் பேஸ்டாகவும் வந்து கொழுப்பு சத்து வந்து நம்ம உடம்புல இருக்கிறது வந்து கொஞ்சம் குறையும், மாறுபடும். அதனால் கொழுப்பில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்து சப்கியூனஸ் டிஷ்யூவில் வந்து ப்ராப்ளம்னு வந்ததுன்னா ஹார்மோன் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்டடி பண்ணணும். இன்ஃபென்ட் ஒரு வயசு கூட வரலாம், பிறந்த குழந்தைக்கு வரலாம், கொஞ்சம் வளர்ந்த பிறகு வரலாம், அந்த அடலசன்ட் பேஜில் வரலாம். அது மெயினாக வந்து ஹைப்போதைராய்டு இருக்க குழந்தைங்களுக்கு தான் அந்த ஏஜில் வந்து பாதிப்பு வரும். அப்படி எங்கே பார்த்தாலும் ஒரே கொழுப்பாக இருக்கனால நல்ல ஒரு ஒபீஸாக வருவாங்க. ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பார்த்தா ஹைப்போதைராய்டாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க. அதே மாதிரி ஏசிடிஹெச்சில் ஹைப்போ கார்டிசோன்னு சொல்லுவாங்க, ஹைப்போ ஹைட்ரோகார்டிசோனிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி வெயிட் ரொம்ப வைக்கும். ஹம்ப் நெக்குன்னு சொல்லுவாங்க. கழுத்து பக்கத்துலலாம் ரொம்பவே நிறையவே வந்து டெபாசிட் ஆகிருக்கும் ஃபேட்டு. அப்புறம் பட்டெக்ஸில் அந்த கையிலலாம் வர நல்லா அப்படியே சதை வந்து ரொம்ப இதான மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து அதிகமாகவும் ஃபேட் இதாகும். ஹைப்போ டிஸ்ட்ரஃபி கண்டிஷனில் வந்து தேஞ்சிட்டு கொழுப்பே இல்லாமல் அப்படியே ஸ்கின்னு ஸ்கின்னுக்கு அடுத்து அப்படியே டைரெக்டாக மசில் போகிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இன்சுலின் யூஸ் பண்ணாலும் இன்சுலின் போடும்போது அதுதான் நம்ம வந்து சைட்டை வந்து மாற்றி மாற்றி போடணும்பாங்க. ஒரே இடத்துல தொடர்ந்து போடாதீங்கம்பாங்க. ஏன்னா இன்சுலின் வந்து ஃபேட்டை வந்து கரைக்கிறதுக்கு வந்து அதுக்கு வந்து பவர் உண்டு. கார்டிகோ கார்டிசால்னு சொல்லுவாங்க, ப்ரெட்னிசோலோன் அந்த மாதிரி மாத்திரைலாம் எடுத்தாலும் வந்து அது வந்து கொழுப்பை கரைக்கும். அதனால் சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாத்திரை சாப்பிட்டா ஒல்லியாக இருக்கிற மாதிரி இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அவங்களே வந்து கவுண்டர் சேல்ஸில் மாத்திரை வாங்கி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா கார்டிசோனை வந்து கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அது வந்து டபுள் சைடு எட்ஜ் வெப்பன் மாதிரி. நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணால் அது ரொம்ப நமக்கு ரொம்ப நல்லது பண்ணும். அதை நம்ம கரெக்டாக இல்லாமல் ரொம்ப இன்னட்வான்டாக யூஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து நல்லது பண்ணுறத விட கெட்டது பண்ணிட்டு போயிடும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நம்ம யூஸ் பண்ணணும். அதே மாதிரி தைராய்டு இது பண்ணாலும் வந்து கொஞ்சம் கவனமாக இது பண்ணணும். தைராய்டு டெஸ்ட்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஹார்மோன் மாத்திரைகள்லாம் எடுத்துக்கிடணும். இன்சுலின் போட்டாலுமே கொஞ்சம் ரொம்ப இதாகும். ஸோ இன்சுலின் டெஃபிஷியன்சி இருந்தால் கொஞ்சம் கூடுதலாவாங்க, குண்டாவாங்க. இன்சுலின் குறைவாக இருந்தாங்கன்னா ஒல்லியாக போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பொறுத்து நம்ம ஹார்மோன்லாம் ஸ்டடி பண்ணணும். டயபெட்டிஸ் இருக்குதா, டயபெட்டிஸ் இருந்தாலும் வந்து இன்சுலின் டிபெண்ட்டாக, இன்சுலின் நான் டிபெண்ட்டாக அப்படிங்கிற டயபெட்டிஸ் கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இதெல்லாம் ஓரளவு சரியாகும். லைப்போடிஸ்ட்ரஃபிலாம் வந்ததுன்னா வந்து காரணங்கள் வந்து சிலருக்கு வந்து கண்டுபிடிக்கலாம், சில இது வந்து இடியோபதிக்காக இருக்கும். காரணம் வந்து என்ன காரணம்னே தெரியாமலே வந்து அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இதாகும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அந்த ப்ரொக்ரெசிவாக வந்து ஃபேட் இதாகிட்டே போகும். இவங்கெல்லாம் வந்து குளிர் காலத்தில் வந்து எக்ஸ்போஸ் ஆகும்போது கொஞ்சம் கேர் எடுத்துக்கிடணும், இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிடணும். ஸோ அந்த மாதிரிலாம் கொஞ்சம் ப்ரிகாஷன் எடுத்துக்கிட்டே லைஃப் வந்து லீட் பண்ணலாம். ஆனால் சிறு குழந்தைக்கு வந்தோன்னா அது கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப மார்ட்டாலிட்டி வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. It's very grave. அதனால் வந்து அடல்ட்லாம் வந்தோன்னா ஓரளவு அதை சமாளிச்சுக்கிட்டே நம்ம கொழுப்பு இல்லைன்னா என்ன, அதனால் ரொம்பலாம் ஒன்றும் கிடையாது. பட் கொழுப்பு வந்து ரொம்பவே வேலை செய்யுங்க. அதாவது நம்மளோட லிவர் பண்ணுது இல்லையா, பேசல் மெட்டபாலிக் ரேட் வந்து லிவர் பண்ணுறதுல பாதி வந்து அளவை வந்து நம்ம ஸ்கின்ல இருக்க கொழுப்பு பண்ணும். அதே மாதிரி கிட்னி பண்ணுறது எவ்வளோ பண்ணுதோ அதே அளவு ஈக்குவலாக இது வந்து பண்ணும். ஸோ வேலைகள் வந்து ரொம்பவே பண்ணுங்க. ஸ்கின்ல இருக்க அந்த அடிப்போஸ் டிஷ்யூ வந்து வேலைகள் வந்து ரொம்ப இது பண்ணும். பேசல் மெட்டபாலிக் ரேட் வந்து லிவர் எவ்வளோ பண்ணுதோ அதில் பாதி பண்ணும். கிட்னி பண்ணுறதுக்கு ஈக்குவலாக பண்ணுற மாதிரி பண்ணும். ஸோ அதோட வேலை திறன் வந்து ஜாஸ்தி. ஆனால் அதுக்காக வந்து நம்ம அதிகமும் ஆகக்கூடாது, குறையும் ஆகக்கூடாது. நார்மலான அளவு இருக்கணும். அதே அளவு இருந்ததுன்னா நமக்கு அது நல்லது பண்ணும். ஸோ ஃபேட் வந்து இருக்கணும், ஆனால் அதே சமயத்தில் வந்து அது கரெக்டான அளவு இருக்கணும். அதிகமும் ஆகக்கூடாது, குறையும் ஆகக்கூடாது. பை நேச்சரே வந்து குறையா இருந்ததுன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து மெயினாக வந்து ஒரு குளிர் அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போனால் நல்ல ஒரு ப்ரொடெக்ஷன், நல்ல வார்ம் வார்ம் பிளாங்கெட் அந்த மாதிரிலாம் போத்துக்கிட்டு நம்ம உடம்ப வந்து நல்லா கவர் பண்ணிக்கிடணும். நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்பவே வந்து கிளைமேட்டுக்கு வந்து கோல்டு கிளைமேட்டுக்கு வந்து எக்ஸ்போஸ் ஆகாமல் நல்லா ஒரு ப்ரிகாஷன் எடுத்துக்கிடணும். கைக்கெல்லாம் க்ளவுஸ் போட்டுக்கிடணும். காலுக்கு வந்து இந்த ஷூலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஷூ வந்து வாங்கி போட்டுக்கிடணும். அது மாதிரி ட்ரெக்கிங் ஷூ சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஷூலாம் வாங்கி போட்டுக்கிடணும். சாக்ஸ் வந்து உல்லன் சாக்ஸ் போட்டுக்கிடணும். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணினீங்கனாலே ஓரளவு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கணுங்க. மெயினாக வந்து எந்த இன்ஃபெக்ஷன் வந்தாலுமே வந்து அது வந்து பாதிப்பு இருக்கும். ஸோ அதுவும் கொஞ்சம் வராமல் பார்த்துக்கிடணும். மற்றபடி வந்து நம்ம இந்த தடவை வாழலாம். பட் இருந்தாலும் வந்து இது வந்தால் ட்ரீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே ப்ரெட்னிசோலோன் தான் சொல்லுவாங்க. ப்ரெட்னிசோலோன் ஹையர் டோஸில் வந்து இதை பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் அது போட்டாலுமே it will ரெக்கர், திரும்பவும் வந்து வரும். அதனால் வந்து இது வந்து அது என்ன சொல்கிறது, இருந்தும் கெடுக்கிறங்கிற மாதிரி அது தேவை. ஆனால் தேவைக்கு அதிகமாக இருந்தாலும் அது வந்து கஷ்டம். தேவையான அளவு இருக்கணும். அப்படி தேவையான அளவை விட அதிகமாக இருந்ததுன்னா அதுவும் கஷ்டம். அந்த தேவையான அளவு கரெக்டான ஃபேட் இருக்கணுங்க. ஃபேட்டோட ஃபேட்டி ஆசிட் கண்டென்ட் மாறி அந்த ஃபேட்டோட இதுவே மாறி இருந்ததுன்னா அதுவும் வந்து நமக்கு தொந்தரவு தான் தரும். ஸோ ஃபேட்டு தானே, கொழுப்பு தானே, அதனால ஒன்றும் பண்ணாது அப்படின்லாம் நம்ம நினைக்க முடியாது. அதுலேயும் வந்து சில நேரங்கள் ப்ராப்ளம் வரலாம். அடுத்து வந்து ஃபேட் டிஷ்யூவில் வர்ற டியூமர்னு எடுத்துக்கிட்டால் லைப்போமா, இது எங்கேனாலும் வரலாம். நிறைய இடத்துல நமக்கு அப்போ கொழுப்பு கட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொழுப்பு கட்டி வரலாம். அது கண்டுபிடிச்சா நம்ம வந்து சின்னதாக எக்ஸ்போ ஒரு ஆக்சசபிள் இதில் இருந்ததுன்னா ரிமூவல் தான் வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு. ஸோ நமக்கு ஃபேட்டும் வந்து நமக்கு பார்க்குறதுக்கு நம்மளோட ஷேப்புன்னு சொல்லுவாங்க, ஷேப் ஆஃப் the பாடிக்கு அதுதான் முக்கியம். அதே மாதிரி நம்மளோட பேசல் மெட்டபாலிக் ரேட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அதுதான் முக்கியம். நம்மளுடைய வார்ம்த்து, பாடி வார்ம்த்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அது ரொம்ப முக்கியங்கிறனால நம்ம கரெக்டாக வந்து உணவில் வந்து ஃபேட்டி ஆசிட் எடுத்துக்கிடணும். கரெக்டான ஃபேட்டி ஆசிடை கரெக்டான அளவில் எடுத்துக்கிடணும்னு சொல்லிட்டு இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.